ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஈஸியான டேஸ்ட்டான sambar recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யலாம் சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு 3/4 கப் போல் பருப்பை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் எடுத்துருக்கேன். அதே குக்கரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 பச்சை மிளகா வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பை வேக வச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான காய்கறி நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னா, ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு கேரட்டை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், 3லேருந்து 4 பீன்ஸு வரைக்கும் எடுத்திருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன், 2 கத்திரிக்காய் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லா காய்கறியுமே இந்த சாம்பாருக்கு நல்லா சூட் ஆகும். இப்போ நம்மளோட பருப்பு எல்லாம் வெந்தாச்சு. சாம்பாருக்கு எப்போவுமே பருப்பு நல்லா மசிஞ்சு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து இருந்தால் தான் இந்த மாதிரி மசிய முடியும் நம்மளால். அதனால் பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசிச்சாச்சு. மசித்த உடனே நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா காய்கறியும் சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லா காய்கறியும் இதில் சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். இப்போது இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு 1/4 கப் அளவு வரைக்கும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் sambar பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு உப்பு ஏதாவது எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது குக்கர் வச்சு மூடி நம்ம விசில் போடலாம். நம்மளுடைய காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வர வரைக்கும் நீங்கள் விசில் போட்டுக்கோங்க. நான் எப்போ sambar வைக்கும்போதும் விசில் வரும்போது எனக்கு sambar இந்த மூடியில் எப்படி சிந்துது அது ஏன்னு தெரில. நான் எல்லா மெத்தடுமே ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, ஆனாலும் இந்த விசில் வழியாக sambar சிந்த தான் செய்யுது. உங்களுக்கு அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய sambar எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காய்கறி எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம ஒரு கொத்து போல் மல்லிக்கீரையை கட் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது இந்த சாம்பாரில் நம்ம தாளித்து சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட்டானதும் அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்ல வாசனையாக இருக்கும். இதிலே ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சதும் 2லேருந்து 3 வரைக்கும் வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தல் எல்லாம் லைட்டாக சூடானதும் காயப்பொடி சேர்த்துடலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு வரைக்கும் காயப்பொடி சேர்த்துருக்கேன். நம்ம சாம்பாரில் காயப்பொடி சேர்க்கலை. நம்ம தாளிக்கும் போது காயப்பொடி சேர்த்துருந்தா நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிச்சது எல்லாத்தையும் நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சூப்பரான டேஸ்டான sambar ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடே அவ்வளோ மணக்கும். என்னோடய video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு இட்லி செஞ்சிடலாம். நான் நேற்றே இட்லி மாவு அரைச்சி வச்சாச்சு. இப்போ இது எந்த அளவுக்கு பொங்கி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சூப்பராக பொங்கி இருக்கும். கண்டிப்பாக இட்லி நல்ல சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. என்னோடய மாவோட recipe 4 கப் அரிசிக்கு 1 கப்பு உளுந்து நான் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதை இட்லி தட்டையில் வச்சு நம்ம இட்லி வேக வச்சு எடுத்துடலாம். இந்த sambar recipe உங்களுக்கு இட்லிக்கு தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.